Welcome to Amma Samayal. இன்றைக்கி நான் வந்துட்டு பலாக்கொட்டையை வச்சு கறி குழம்பு மாதிரி செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ குக்கரில் வந்துட்டு இந்த பலாக்கொட்டையை வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து வேக வச்சுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிறேன். குக்கரில் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து நான் குக்கரை வந்து மூடிடுறேன். மூடிட்டு இப்போ ஒரு விசில் வந்தோன்னா நம்ம வந்து நிறுத்திக்கலாம் குக்கரை. இப்போ நான் வந்து குக்கரை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு வந்து மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போ நான் ஒரு ஒரு சட்டியில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வந்துட்டு சோம்பு, அப்புறம் ரெண்டு பட்டை, அப்புறம் பிரியாணி இலை, கொஞ்சோண்டு ஜீரகம், கிராம்பு, இது எல்லாத்தையும் நான் போட்டுக்கிட்டேன். இது எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு பெ ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. பலாக்கொட்டை போட்டு குழம்பு வைக்கையில் என்னன்னாக்கா கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், சாதத்தோடையும் கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்டேன் நான். மிளகாத்தூள் வந்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உப்பு வந்து ஏற்கனவே அதில் அரை ஸ்பூன் போட்டிருக்கோம், அதனால் தேவையான அளவு போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இப்போ இதோட தேங்காய் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காவும் சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய தேங்காய் தேவையில்லை, கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் வந்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன். கொஞ்சோண்டு நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து போட்டிருக்கேன். வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம்ல பலாக்கொட்டையை வந்து நான் வேக வச்சுருக்கேன்ல, அதை வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் குக்கரில் வேக வைக்காமல் டேரெக்டாக இதுலேயே கூட வந்து இந்த ஸ்டெப்பில் வந்து நீங்கள் போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் வேக வச்சுக்கலாம். நான் அரை டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இது கொதிக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சிச்சுனாக்கா போதும். இப்போ நீங்கள் இதுலேயே டேரெக்டாக வேக வைக்கிறீங்கனாக்கா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக வச்சுக்கோங்க. நான் வேக வச்சதுனால ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொத்தமல்லி போட்டுட்டோம்னாக்கா குழம்பு வந்து ரெடி ஆகிடும். பலாக்கொட்டை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் டெஸ்ட் டேஸ்ட் பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.